முருகப்பெருமான் இந்த திருத்தலத்திற்கு வருகை தந்து சிவபெருமானை பூஜை செய்து மூகத்துவ தோஷம் என்று சொல்லக்கூடிய ஊமை நோயை போக்கியதாக ஆலயத்தினுடைய வரலாறுகள் எல்லாம் கூறுகின்றார்கள். நமக்கு அந்த திக்குவாய் போன்ற பேச்சு உபாதைகள் இருந்தால் இந்த தலத்திற்கு வருகை தந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்து இறைவனுக்கு அந்த மூகத்துவ தோஷம் நிவர்த்திக்காக இந்த திருத்தலத்திலே தேன் அபிஷேகங்கள் செய்விக்கப்பட்டு அதை பிரசாதமாக கொடுத்து அதை தினந்தோறும் நம் பிரசாதமாக சாப்பிட்டுக் கொண்டு வரும் பொழுது நமக்கு அந்த மூகத்துவ தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி செய்து வாக் விலாசத்தை எல்லாம் இறைவன் தந்துடுவான். மாங்கல்ய தோஷங்கள் ஏதாவது இருந்தால் இந்த தலத்திற்கு வருகை தந்து மங்களாம்பாளுக்கு திருமாங்கல்யம் சாற்றப்பட்டு அம்பாளுக்கு மாலைகள் சாத்தப்பட்டு அர்ச்சனைகள் செய்யும் பொழுது அந்த மாங்கல்ய பாக்கியத்தை எல்லாம் கொடுக்கக்கூடிய இறைவனாக இறைவியாக இருக்கக்கூடிய மங்களாம்பாள். புத்திர பாக்கியங்கள் பெறக்கூடிய அன்பர்கள் அந்த வன்னி மரத்தடியிலே இரண்டு விநாயகர் பெருமான் இருக்கின்றார்கள். அந்த வன்னி மரத்து விநாயகருக்கு பிரதட்சணம் செய்து அர்ச்சனைகள் ஆராதனைகள் செய்து மங்கள தீர்த்தத்திலே ஸ்நானம் செய்து அந்த விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு புத்திர பாக்கியங்களை எல்லாம் கொடுக்கக்கூடியவர். நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவா. என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாம் வல்ல உமையூர் வாகனாக இருந்து அருள்படுத்தி வரக்கூடிய மங்களாம்பிகா சமேத பிரணவேஸ்வர பெருமான் பெருந்திருவருள் துணை கொண்டு Aalayam Selveer என்கின்ற தொலைக்காட்சியின் வாயிலாக பக்தர்கள் அனைவரையும் ஆலயத்திற்கு வரவேற்றக்கூடிய வண்ணமாக அனைத்து அன்பர்களுக்கும் இந்த திருத்தலத்தினுடைய மகிமைகளை எல்லாம் கூறக்கூடிய ஒரு பெரிய பாக்கியத்தை எல்லாம் அடைந்திருக்கின்றோம். இறைவன் சுயம்பு மூர்த்தியாக இருக்கக்கூடியவர், அன்னை பராசக்தி மங்களாம்பாள் மங்களத்தை எல்லாம் கொடுக்கக்கூடியவர். இந்த திருத்தலத்திற்கு வருகை தந்து அந்த முருகப்பெருமான் பூஜை செய்ததற்கு சாட்சியாக ஆலயத்தின் வாயிலே அந்த இரண்டு விநாயகர் பெருமான் இரட்டை விநாயகராக இருந்து அனுகிரகம் செய்கின்றார். குக விநாயகர், சாட்சி விநாயகர் என்று அந்த முருகப்பெருமான் இந்த திருத்தலத்திற்கு வருகை தந்து மங்கள தீர்த்தத்திலே நீராடி சிவபெருமானை பூஜை செய்து மூகத்துவ தோஷம் என்று சொல்லக்கூடிய ஊமை நோயை போக்கியதாக ஆலயத்தினுடைய வரலாறுகள் எல்லாம் கூறுகின்றார்கள். இந்த திருத்தலத்திற்கு வருகை தந்து நமக்கு அந்த திக்குவாய் போன்ற பேச்சு உபாதைகள் இருந்தால் இந்த தலத்திற்கு வருகை தந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்து சிவபெருமானுக்கு அர்ச்சனை ஆராதனைகள் செய்தால் நமக்கு நிறைவான முறையிலே அந்த வாக் விலாசம் என்று சொல்லக்கூடிய நல்ல பேச்சாற்றலை எல்லாம் இறைவன் கொடுக்கக்கூடிய ஒரு திருத்தலமாக இருக்கக்கூடியது. அன்னை மங்களாம்பாள் அந்த இறைவனுக்கு அந்த மூகத்துவ தோஷ நிவர்த்திக்காக இந்த திருத்தலத்திலே தேன் அபிஷேகங்கள் செய்விக்கப்பட்டு அதை பிரசாதமாக கொடுத்து அதை தினந்தோறும் நம் பிரசாதமாக சாப்பிட்டு கொண்டு வரும் பொழுது நமக்கு அந்த மூகத்துவ தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி செய்து வாக் விலாசத்தை எல்லாம் இறைவன் தந்துடுவான். அந்த முருகப்பெருமான் அழகான முறையிலே இந்த திருத்தலத்திலே சுவாமிநாத சுவாமியாக இருந்து அனுகிரகம் செய்கின்றார். அன்னை மங்களாம்பாள் நமக்கு மாங்கல்ய தோஷத்தை எல்லாம் போக்கி நமக்கு அந்த மங்களத்தை எல்லாம் கொடுக்கக்கூடியவள். மாங்கல்ய தோஷங்கள் ஏதாவது இருந்தால் இந்த தலத்திற்கு வருகை தந்து மங்களாம்பாளுக்கு திருமாங்கல்யம் சாற்றப்பட்டு அம்பாளுக்கு மாலைகள் சாத்தப்பட்டு அர்ச்சனைகள் செய்யும் பொழுது அந்த மாங்கல்ய பாக்கியத்தை எல்லாம் கொடுக்கக்கூடிய இறைவனாக இறைவியாக இருக்கக்கூடிய மங்களாம்பாள். இந்த திருத்தலத்தினுடைய ஸ்தல விருட்சமாக இருக்கக்கூடியது வன்னி மரம். அந்த வன்னி மரத்தடியிலே 2 விநாயகர் பெருமான் இருக்கின்றார்கள். புத்திர பாக்கியங்கள் பெறக்கூடிய அன்பர்கள் அந்த வன்னி மரத்து விநாயகருக்கு பிரதட்சணம் செய்து அர்ச்சனைகள் ஆராதனைகள் செய்து மங்கள தீர்த்தத்திலே ஸ்நானம் செய்து அந்த விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு புத்திர பாக்கியங்களை எல்லாம் கொடுக்கக்கூடியவர். இந்த திருத்தலம் கும்பகோணம் நாச்சியார் கோவில் அருகாமையிலே திருப்பேணுப்பெருந்துறை என்று சொல்லக்கூடிய ஞானசம்பந்தரால் பாடல் பெற்ற திருத்தலம். இப்பொழுது திருப்பந்துறை என்று மருவி அழைத்து வருகின்றார்கள். மூர்த்தி, தீர்த்தம், தலம் என்று சொல்லக்கூடிய 3 சிறப்புடைய திருத்தலமாக அமையக்கூடியது. பரமேஸ்வரர் பிரணவேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய நாமதேயத்தோடு அருள்பாலிக்கின்றார். அம்பாள் மங்களாம்பிகை என்று நாமதேயத்தோடு அனுகிரகம் செய்கின்றார். இங்கு எல்லாமல்ல முருகப்பெருமான் சோமாஸ்கந்தர் ரூபமாக அந்த இறைவனுக்கும் இறைவிக்கும் நடுவாயிலே நடுநாயகராக அமைந்து நமக்கெல்லாம் அனுகிரகம் செய்து வருகின்றார். சுவாமிநாத சுவாமியாக அந்த சுவாமி மலையிலே முருகப்பெருமான் அந்த பரமேஸ்வரருக்கு பிரணவத்தை உபதேசம் செய்கின்றார். அந்த முருகப்பெருமான் சுவாமிக்கு உபதேசம் செய்தாலும் அதை ஒரு தோஷமாக கருதப்பட்டு அந்த முருகப்பெருமானுக்கு மூகத்துவம் என்று சொல்லக்கூடிய ஊமையாக பிறக்கக்கூடிய தன்மையை அடைகின்றார். அந்த மூகத்துவம் நிவர்த்திக்காக இந்த திருத்தலத்திற்கு வருகை தந்து அந்த பெருமான் சிவபெருமானை பூஜை செய்கின்றார். முருகப்பெருமான் அந்த சிவபெருமானை பூஜை செய்த திருத்தலம் அழகான முறையிலே அந்த முருகப்பெருமான் பூஜை செய்த இறைவனாக அமைகின்றார். அந்த காரணத்தினாலே முருகப்பெருமானுக்கு அந்த பிரணவேஸ்வரர் என்று முருகப்பெருமான் பூஜை செய்த காரணத்தினாலே சிவபெருமானுக்கு பிரணவேஸ்வரர் என்று நாமதேயத்தையோடு நமக்கெல்லாம் அனுகிரகம் செய்கின்றார். பிரணவேஸ்வர பெருமான் நமக்கு நிறைவான முறையிலே ஞானசம்பந்தாரால் பாடல் பெற்ற திருத்தலமாக இருக்கக்கூடியது. நம்முடைய பாவத்தை எல்லாம் போக்கி புண்ணிய பலன்களை எல்லாம் கொடுக்கக்கூடிய திருத்தலமாக அமையக்கூடியது இந்த திருத்தலம். அனைவரும் வாழ்க்கையிலே ஒரு முறையாவது இந்த திருத்தலத்தை தரிசனம் செய்து இறைவன் பிரணவேஸ்வரர் பெருமானுடைய பரிபூர்ணமான ஒரு அனுகிரகத்தை எல்லாம் பெற வேண்டும். அந்த பிரணவேஸ்வரர் சப்த பிரபஞ்சம் என்று சொல்லக்கூடிய முறையிலே இந்த திருத்தலத்திலே சப்த ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவர், அந்த பிரணவாகார சுரூபமாக இருக்கக்கூடியவர் பெருமான் சிவபெருமான் பிரணவேஸ்வரர். ஆகையால் அனைவரும் இந்த ஆலயத்திற்கு வருகை தர வேண்டும். வருடத்திலே ஒரு முறை இந்த ஆலயத்திலே நிறைவான முறையிலே பங்குனி உத்திர உற்சவமும் நடைபெற்று வருகின்றது. அந்த பங்குனி உத்திர உற்சவத்திலும் நீங்கள் வருகை தரலாம். சித்திரை மாதத்திலே அமுத படையல் என்று சொல்லக்கூடிய முறையிலே சித்திரை பரணியிலே அந்த பிக்ஷாடன பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்விக்கப்பட்டு அமுத படையல் வழிபாடும் நடைபெறுகின்றது. அனைவரும் வருகை தந்து இந்த திருத்தலத்தை தரிசனம் செய்ய வேண்டுகின்றோம். இந்த ஆலயத்தை அந்த ஆலய அறங்காவலராக இருக்கக்கூடியவர்கள் நமது சென்னையிலே இருக்கக்கூடிய அன்பர், இந்த கிராமத்து வாசியாக இருக்கக்கூடியவர் திரு வெங்கட்ரமணி ஐயா அவர்கள், அவர்களுடைய குமாரர் பாலாஜி ஆடிட்டர் அவர்கள் அழகான முறையிலே இந்த திருத்தலத்தை எல்லாம் பராமரித்து நித்திய பூஜைக்குரிய அனைத்து சௌரியங்களையும் செய்து வருகின்றார்கள். அனைவரும் வருக, சிவனருள் பெருகுக என்று கேட்டுக்கொண்டு அனைவரையும் ஆலயத்திற்கு இந்த Aalayam Selveer என்கின்ற அந்த திருச்சேனலின் மூலியமாக அனைவரையும் சிவபுண்ணியத்தை அடையுமாறு வேண்டிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.
இத்தல குருக்கள் கூறிய விஷயங்களை கேட்டோம். அடுத்ததா இத்திருக்கோயிலின் அமைப்பை பற்றி பார்க்கலாம்.
இந்த திருத்தலம் கிழக்கு நோக்கிய திருத்தலமாக அமைந்துள்ளது. ஆலயத்தின் முன்பாக மங்கள தீர்த்தமானது காட்சியளிக்கிறது. தீர்த்தக்கரையின் மீது குக விநாயகர், சாட்சி விநாயகர் என இரட்டை விநாயகர்கள் ஒரே சன்னதியில் வீற்றிருந்து அருள்பாலிக்கின்றனர். ஆலயத்தின் சிறிய நுழைவு வாயில் வழியாக ஆலயத்திற்குள் சென்றால் அழகிய 3 நிலை ராஜகோபுரம் காணப்படுகிறது. அதையும் கடந்து செல்ல ஒரே பிரகாரத்தினை கொண்டு திகழ்கிறது சுவாமி மற்றும் அம்பாளின் சன்னதிகள். முதலில் முன் மண்டபம் இருக்கிறது. இங்கு அம்பாள் சந்நிதி தெற்கு நோக்கியவாறு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த அம்பிகையின் திருநாமம் மங்களாம்பிகை என்றும் மலையரசி அம்மை என்றும் அழைக்கப்படுகிறது. அம்பாளை வணங்கிவிட்டு வெளியே வந்து திரும்பினால் தண்டபாணி சுவாமிநாதராக வடக்கு முகமாக நின்ற நிலையில் குடுமியுடன் கண்கள் மூடிய நிலையில் காட்சி தருகிறார். இத்தலத்தில் சிவபெருமான் மூலவராக இருந்தாலும் இந்த தண்டபாணி சுவாமியே பிரதான மூர்த்தியாக இங்கே அருள்பாலிக்கிறார். இவர் தவக்கோலத்தில் சோமஸ்கந்த அமைப்பில் வீற்றிருந்து அருள்பாலிக்கின்றார். இவரது சந்நிதியை அடுத்து அமைந்திருக்கிறது இத்தல இறைவனான மூலவர் எம்பெருமான் ஈசனின் சந்நிதி. இங்கே எம்பெருமான் சிவானந்தேஸ்வரராக லிங்கத் திருமேனியில் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். இவர் பிரணவேஸ்வரர் என்றும் சின்மயானந்த மூர்த்தி என்றும் அழைக்கப்படுகிறார். பொதுவாக சிறப்புமிக்க சில ஆலயங்களில் மூலவர் இருக்கும் சந்நிதிக்குள் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட நாளில்தான் சூரியனின் கதிர்கள் விழும். ஆனால் இந்த ஆலயத்தில் உள்ள மூலவர் சிவலிங்கத்தின் மீது தினந்தோறும் சூரியனின் கதிர்கள் படர்வது வேறு எங்கும் இல்லாத சிறப்பாகும். இந்த ஈசனை வணங்கிவிட்டு ஆலய வலம் வரும்போது ஆலயத்தின் பிரகாரத்தில் இந்த திருக்கோயிலில் காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, விநாயகர், திருஞான சம்பந்தர், ஸ்ரீ நந்தி, அப்பர், மாணிக்கவாசகர், கரிகால சோழன், லட்சுமி நாராயண பெருமான், பானலிங்கம், திரௌபதி ஆகியோர் தனி சந்நிதியில் காட்சியளிக்கின்றனர். தொடர்ந்து கன்னிமூலையில் தலகணபதியும் பின் முருகப்பெருமானும் கஜலட்சுமியும் தனித்தனி சந்நிதிகளில் வீற்றிருக்கின்றனர். இங்குள்ள துர்க்கை அம்மன் விஷ்ணு துர்க்கையாக காட்சி தருகிறார். கிழக்கு சுற்றில் நவக்கிரகங்கள் உள்ளன. இங்குள்ள நவக்கிரக மண்டபத்தில் சூரியன் மட்டும் தனது தேவியருடன் இருக்க மற்ற கிரகங்கள் தனித்த நிலையில் உள்ளன. இவ்வாலயத்தின் தல விருட்சமாக வன்னி மரம் உள்ளது. இறைவன் கருவறை கோஷ்டமூர்த்தங்களாக தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, விஷ்ணு, துர்க்கை ஆகியோர் உள்ளனர். இத்தலத்தில் உள்ள அர்த்தநாரீஸ்வரரில் அம்பாள் வலதுபுறமும் இறைவன் இடதுபுறமும் காணப்படுகிறார். அடுத்து இந்த திருக்கோவிலில் நம் வேண்டுதலுக்கு கிடைக்கும் பலன்களை பற்றி பார்க்கலாம். வாய் பேச முடியாதவர்கள், திக்குவாய் உள்ளவர்கள் கோயில் எதிரே உள்ள மங்கள தீர்த்தத்தில் நீராடி முருகனுக்கு 45 நாட்கள் தேன் அபிஷேகம் செய்து சிவனுக்கு அர்ச்சனை செய்தால் விரைவில் பேச்சு வரும் என்பது நம்பிக்கை. இத்திருத்தலத்தில் முருகனுக்கு தேனாபிஷேகம் செய்வதே முக்கியமானது. வாய் பேச முடியாதவர்கள், திக்குவாய் உள்ளவர்கள் கோயில் எதிரே உள்ள மங்கள தீர்த்தத்தில் நீராடி தங்களது பெயரில் முருகனுக்கு தொடர்ந்து 45 நாட்கள் தேனாபிஷேகம் செய்து இத்தல இறைவனான ஈசனுக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டால் விரைவில் அவர்களுக்கு பேச்சாற்றல் உண்டாகும் என்பது தீராத நம்பிக்கை. இந்த திருக்கோயிலின் வரலாற்று மேற்கோளினை இப்போது பார்க்கலாம்.
தேவார பாடல் பெற்ற இந்த திருக்கோயிலானது சுமார் கிபி 7ஆம் நூற்றாண்டுக்கு முன்பே கட்டப்பட்டிருக்கலாம் என்றும், அதோடு இந்த திருக்கோயிலானது கரிகால சோழனால் புனரமைக்கப்பட்டு அதன் பின்னர் விஜயநகரத்தினராலும் மராட்டியர்களாலும் விரிவுபடுத்தப்பட்டிருக்கலாம் என்றும் கூறுகின்றனர். ஆரம்ப காலத்தில் செங்கல் தளியாக இருந்த இந்த ஆலயத்தை கரிகால் சோழன் தன்னுடைய ஆட்சி காலத்திற்கு கற்றளியாக மாற்றியிருக்கிறார். இக்கோயிலில் கரிகால் சோழன் மற்றும் மதுரை கொண்ட பரகேசரி ராஜராஜ சோழன் மற்றும் பாண்டிய மன்னனான வீரபாண்டியன் கல்வெட்டுக்களும் கிடைக்கப்பட்டுள்ளது. இந்த கல்வெட்டுக்களின்படி இந்த ஆலயம் பழங்காலத்தில் திருநறையூர் நாட்டு கிராமமான பேணுப்பெருந்துறை என்றும், இத்தல ஈசன் ஸ்ரீ பேணுப்பெருந்துறை மகாதேவர் என்றும், அம்பாள் ஸ்ரீ மலையரசி அம்மை என்றும் அழைக்கப்படுகின்றனர். மதுரை கொண்ட கோபரசேகரியின் 22ஆம் ஆட்சிகால கல்வெட்டு பதிவுகளும் இங்கு கிடைக்கப்பட்டுள்ளது. இத்தலம் திருநாரையூர் நாட்டு பேணுப்பெருந்துறையின் கீழ் இருந்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பாண்டிய மன்னனான வீரபாண்டியரின் 6ஆம் ஆட்சியாண்டு கல்வெட்டும் இங்கே கிடைக்கப்பட்டுள்ளது. அடுத்ததா இந்த திருக்கோவில் செல்லும் வழித்தடம் பற்றி பார்க்கலாம். கும்பகோணத்திலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவிலும், நாச்சியார் கோவிலிலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த திருக்கோயிலானது அமைந்துள்ளது. இந்த பதிவின் டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் கூகுள் வழித்தடத்தை கொடுத்துள்ளோம். வேண்டும் அன்பர்கள் அதை பயன்படுத்தலாம். நம் Aalayam Selveer அன்பர்கள் அனைவரும் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையேனும் சென்று தரிசிக்க வேண்டிய சிறப்புமிக்க திருக்கோவில் இது. இந்த பதிவை காணும் நம் அன்பர்கள் அனைவருக்கும் தஞ்சாவூர் மாவட்டம் திருப்பந்துறையில் அமைந்திருக்கும் அருள்மிகு சிவானந்தேஸ்வரரின் பேரருள் நிச்சயம் உண்டு. இந்த முக்கியமான பதிவை முழுமையாய் பார்த்ததற்கு நன்றி. இந்த முக்கியமான பதிவை நீங்கள் பார்த்ததுடன் மற்றவர்களுக்கும் பகிருமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யறது மட்டும் இல்லாமல் மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் செய்யுங்க. அப்போதுதான் இப்படிப்பட்ட பழமையான கோவில் பற்றிய எங்களின் புதிய பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மேலும் ஆலயம் செல்விற்கு நாங்கள் தனியாக வாட்ஸ்அப் சேனலை ஆரம்பித்திருக்கிறோம். இங்கே ஆதரவு தருவது போலவே நமது அன்பர்கள் அந்த சேனலையும் ஃபாலோ செய்து ஆதரவளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கிறோம். நன்றி. வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.